ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆவணி 16ஆம் தேதி முதல் புரட்டாசி 14th 14ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த 30 நாளும் இந்த ஒரு மாதத்துக்கு கிரகங்கள், செப்டம்பர் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். 7/9/2025 பௌர்ணமி திதி, 21/9/2025 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு எப்பொழுதும் முழு மூச்சாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் முதலில் எங்கே இருக்கிறார்? அவர் பொறுத்தவரையிலையும் முதல் வாரம் கன்னியில் இருக்கார், 6ஆம் இடம். கடைசி 22 நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் துலாத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். அதோடு மட்டுமல்ல, குரு பார்வை பெற்று தன்னுடைய ராசியான மேஷத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் சூப்பராக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதுதான் சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தார்னு சொன்னால் எதையும் அனுபவிக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. சிறப்பாக இருக்காரா? சிறப்பாக இருக்கார். அடுத்தது 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் 15 நாளும் 5ஆம் இடத்தில் 15 நாளும் அமர்ந்திருக்கிறார். நல்ல இடம்தான். அதாவது நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். 4ங்கிறது ஓகே, 5ங்கிறது சூப்பர், ஒன்றும் குறை கிடையாது. இதில் 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 3ஆம் இடத்தில் இருந்த போதிலும் 7ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்ப்பது என்பது சூப்பர், அற்புதமான ஒரு நிலை. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ராசியை பார்க்கறதே பெரிய சிறப்பு. ராசிநாதனை குரு பார்ப்பது சிறப்பு. நல்லவன் நல்ல இடத்துல உட்காரணும், அதாங்க ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லணும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, கூட்டாளிகள் உங்களுக்கு நன்மை செய்வார்கள். நண்பர்களுடைய வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நிலை. பார்ட்னர்ஷிப் போட்டு கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப்லாம் உதவுவாங்க. கூட்டு தொழிலும் சிறப்பாக செல்லும். இதுதாங்க இங்கே இருக்கிற சிறப்பு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராகு பகவான் வேற உங்களுக்கு 11ல் இருக்கிறது இன்னும் சிறப்பு. குரு பார்வையில் இருப்பது அதை விட சிறப்பு. 10க்குடையவன் சனி 12ல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால அப்போ 11ஆம் வீட்டு வேலையை தான் செய்வார். 12ல் இருந்தால் சுப செலவுகள் செய்யக்கூடிய நிலை. ஆனாலும் அவர் 11ஆம் வீட்டில் இருப்பதாக அவர் ஐதீகம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் 2 குடையவன் 4 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பண வரவு என்பது அதிகரிக்கும். சொல்லாற்றல் பெருகும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு சொல்லாற்றலால் சிறப்பான ஒரு அமைப்பை ஈட்டு எய்துவர் அப்படின்னு சொல்ல அமைப்பை நாடுவீர்கள். நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். முதல்ல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது? 10ஆம் இடத்து அதிபதி 12ல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார், 11ல் இருப்பதாக ஐதீகம், நல்ல நிலையில் இருக்கார். 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்கள் தாராளமாக போங்க. நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணம். படிக்கிற பிள்ளைங்க படிக்க போனால் நல்ல எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அது ரொம்ப சிறப்பு. 7ஆம் வீட்டை பார்ப்பது சிறப்பு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்த்து இன்னும் சிறப்பாக இருக்குது. 9ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. சூரியன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 15 நாள் ஆட்சி பெறுகிறார். அதுக்கப்புறம் கன்னியில் வந்து ஒரு 6ஆம் இடத்துல 15 நாள் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் தந்தைக்கு செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தை உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார் அப்படின்னு கூட சொல்லணும். மற்றபடி இந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு பார்வை 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பண மழை பொழிய போகிறது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது என்று சொன்னால் யாராவது நண்பர்கள் உறவினர்கள் காசு பணம் கடன் கேட்பாங்க, கொடுத்துடாதீங்க. கொடுத்தா ஒன்மே டிராஃபிக் மாதிரி வராது, பிரச்சனை தான் வரும், காசு பணம் வராது. மறுபடியும் கேட்க போனால் பிரச்சனை தான் வரும். அதனால் நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிவிடுங்க, ஒரே வேலையாக போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது தனஸ்தானத்தை சனி பார்க்கிறார், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ஏன் ஃபைனான்ஸையே தொழிலாக செய்வாங்க மேஷராசி அன்பர்கள். பார்த்தீங்கன்னா வட்டிக்கு விடுறவங்க இருப்பாங்க சில பேர், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் பார்த்து செய்யணும், இல்லைன்னா அது வந்து சரியாக வசூலாகாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். மற்றபடி 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறுவது என்பது மிக மிக சிறப்பு. பிள்ளைகளுடைய கல்வி, அதுவும் வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும். நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூரன்ஸ்லேருந்து தகவல் வரும். 6ஆம் இடத்துல சூரியன் போய் அமர்கிறார். எதிரிகள் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, எதிரிகள் ஓடி ஒளிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பாருங்க, புத பகவான் உங்களுக்கு சிம்மத்தில் ஒரு 10 நாள் 16 நாள் கன்னியில் உச்சம் அடைகிறார். இது பெரிய விஷயம். 4 நாள் துலாத்தில் வந்து அமர்கிறார். இருந்த போதிலும் இந்த உச்சமடைவது என்பது ஆறுக்குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் எந்த ஒரு, அதுவும் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொழிலில் இந்த மாதம் ஒரு மிகுந்த ஈடுபாட்டோடு இருந்து வேலை பார்த்து அதிகமான நேரத்தை கூட செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய தருணமாகத்தான் இது விளங்குகிறது. மற்றபடி இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி மற்றும் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம், நிதித்துறை, நீதித்துறை, ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, மற்றபடி அரசு கருவூலம், இதெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு நேரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் அனைத்தும் கிடைத்து மிக மிக சந்தோஷமாக பணியாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் சனி பார்வை இருக்கிறது. இந்த சூரியன் சனி பார்வை 15 தேதிக்கு பிறகு இருப்பதால் இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்டில் வேலை பார்க்குற தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி தந்தைக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு குடும்ப ரீதியாக குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு சண்டை போடுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், இதெல்லாம் நிச்சயமாக இருக்க போகுதுங்க. பிள்ளைகளால் சந்தோஷப்பட போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்க போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தில் சுக்கிரன் 15 நாள் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டங்களில் வீட்டை அலங்காரம் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செய்வீங்க. 5ஆம் இடத்துக்கு போயிடுறாருன்னா பூர்வீகத்தில் ஏதோ அந்த வேலையை எடுத்து செய்யலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 4 நாட்கள் சந்திராஷ்டமம், அதாவது 1ஆம் தேதியே சந்திராஷ்டமம் தான். செப்டம்பர் 1, 26, 27, 28 மாத கடைசியில் சந்திராஷ்டமம். மொத்தம் 4 நாள் சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நிச்சயமாக இந்த மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் மேன்மையான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.